அஷ்டவர்க்க கணிதத்தை நான் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு கணக்குல, அதாவது சூரிய பகவானுடைய அஷ்டவர்க்கத்திற்கு ஒவ்வொரு அஷ்டவர்க்கத்திற்கும் சூரிய பகவானுக்கு, சந்திர பகவானுக்கு, செவ்வாய்க்கு, புதனுக்கு, இப்படி ஏழு ஒளி கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கோள்களுக்கு ஏழு பேரு, அதாவது இன்க்ளூடிங் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி ஒளி கதிர்வீச்சுக்கள் உண்டு. அப்ப ஒவ்வொரு சூரியனுக்கும் கணக்குப்படி பார்த்தாலும் சூரியனுக்கு சூரியன் கொடுக்கக்கூடிய கதிர்வீச்சுக்கள் அதை பிந்துக்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ஜனன ஜாதகத்துல சூரியனுடைய அஷ்டவர்க்க கணிதத்தை எடுக்கும் பொழுது சூரியன் எங்க நிற்கிறானோ அந்த இடத்துல இருந்து அதனுடைய கதிர்வீச்சுக்கள் அந்த ஜாதகர்ல எந்தெந்த பாவகத்துல படுகிறது அப்படின்ற ஒரு கணக்கை வச்சு வரும்போது அந்த கதிர்வீச்சுகளுடைய தன்மைகளை வைத்து அந்த பாவகத்திற்கு சூரியனுடைய கதிர்கள் இருக்குதே, சந்திரனுடைய கதிர்கள் இருக்கின்ற மாதிரி சூரியனுக்கு சூரியன், சூரியனுக்கு சந்திரன், சூரியனுக்கு செவ்வாய், சூரியனுக்கு புதன், சூரியனுக்கு சுக்கிரன், சூரியனுக்கு குரு, சூரியனுக்கு சனி பகவான், இப்படி சூரியனுக்குள்ள எப்படி ஒன்பது தசாபுத்திகள் ஒரு தசாநாதனுக்குள்ள, ஒரு தசாநாதன் இப்ப சூரிய திசை வந்தால் சூரிய திசையில சந்திர புத்தி வர்ற மாதிரி, சூரிய திசையில ச செவ்வாய் புத்தி, சூரிய திசையில சூரிய புத்தி, சூரிய திசையில சந்திர புத்தி, சூரிய திசையில செவ்வாய் புத்தி, சூரிய திசையில ராகு புத்தி வர்ற மாதிரி ராகு கேதுகளை தவிர ஒவ்வொரு அஷ்டவர்க்க கணிதத்திற்கும் இப்ப சந்திர திசை சந்திரன் சந்திரனுடைய அஷ்டவர்க்கத்தை கணக்கிடும் பொழுது சந்திரனுக்கு சந்திரன் ஒரு தனிப்பட்ட முறையில பலன் கொடுப்பாரு, சந்திரனுக்கு செவ்வாய் ஒரு பலன் கொடுப்பாரு. எப்படி விம்சோத்திரி திசையில வந்து ஒன்பது ஒரு திசையில வந்து ஒன்பது நவநாயகர்கள் தன்னுடைய வரிசைப்படி புத்தியை நடத்தி அந்த தசாநாதனை முடிவிட்டு கொண்டு வருவார்களோ அது மாதிரி அஷ்டவர்க்க கணிதத்துல ராகு கேதுகளை தவிர நாம் ஒரு கணக்கிட்டு வச்சுக்கணும். அப்ப இதுல என்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சூரியனுக்கு மொத்தம் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, சனி இந்த ஏழு பேருக்கும் மொத்தமாக கதிர்வீச்சுகளுடைய மொத்த கதிர்வீச்சுகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி ஏழு கதிர்வீச்சுக்கள். அதை வந்து சில பேர் பிந்துக்கள்னு சொல்லுவாங்க, சில பேர் பரல்கள்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேர்ல உங்களுக்கு எல்லாமே இந்த பிரஸ்தார அஷ்டவர்க்கத்தினுடைய கணக்கு கொடுத்துருவாங்க, திரிகோணம் கொடுத்துருவோம், ஏகாதிபத்தியம் கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கப்பட்டாலும் கூட அதனுடைய கடிதம் அடிப்படை கணிதத்தினுடைய தன்மையை வைத்து நான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம அஷ்டவர்க்க கணிதத்தை பண்ணணும். இது வெரி சிம்பிள். அப்ப நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த முன்னூத்தி முப்பத்தி ஏழு பரல்களுக்கு சூரியனுக்கு எத்தனை பரல்கள், மொத்தமா எத்தனை பரல்கள், சந்திரனுக்கு மொத்தமா எத்தனை பரல்கள், செவ்வாய்க்கு மொத்தமா எத்தனை பரல்கள், இப்படி எல்லா ஏழு கோள்களுடைய மொத்த பரல்களை கூட்டி வைத்து முன்னூத்தி முப்பத்தி ஏழு பரல்களை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிரகநாதனுக்கும், அதாவது சூரியனுக்கு சூரியனுக்கு சூரியன் கொடுக்கக்கூடிய பரல், சந்திர சூரியனுக்கு சந்திரன் கொடுக்கக்கூடிய பரல், இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு தெளிவா பார்த்துட்டு அதை எப்படி நம்ம ஷார்ட்டா போடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிந்துட்டோம்னா அடுத்து நம்ம பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல சிறப்பா இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நம்ம panchangam த்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்ப நம்ம என்னன்னு கேட்டீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, சனி பகவான், இந்த ஏழு பேர்களுக்கும் அந்தந்த கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் எங்கெங்கு இருக்கின்றானோ ஒவ்வொரு கிரகத்திற்கும் அந்த ஏழு கோள்கள் கொடுக்கக்கூடிய மொத்த கதிர்வீச்சினுடைய தன்மையை இப்ப இந்த முன்னூத்தி முப்பத்தி ஏழு பரல்ல மொத்தமா நம்ம பார்க்க போறோம். அஷ்டவர்க்க கணிதத்தில் மொத்த ஆதி பரல், மொத்த பரல்கள் முன்னூத்தி முப்பத்தி ஏழு. லக்னம்ன்றதே நம்ம உடலோடு சேர்ந்து வரக்கூடிய உயிர். இந்த நாற்பத்தி அஞ்சு பய பரலுக்குள்ளதான் இந்த முன்னூத்தி முப்பத்தி ஏழு பரல்களும் தன்னுடைய வித்தையை, விளையாட்டை, நன்மையை, தீமையை சொல்லும். அப்ப இந்த லக்னத்துக்கு என்ற ஒரு தனி சப்ஜெக்ட் இருக்குது. இப்போ ஒருவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மனநிலை பாதிக்கப்படுது அப்படின்னு சொன்னா மனநிலை எதன் மூலியமாக பாதிக்கப்படும், என்ன கிரகத்தின் மூலியமாக பாதிக்கப்படும்? புதன் புதன் புதன். நான் வந்து நரம்பு மண்டலத்துக்கு அதிபதி. அப்ப இந்த லக்னத்துல வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் குறைந்த பலன்கள் உள்ள இடங்களுக்கு உண்டான தனி கணக்குகள் என்பது வேறு. ஒரு மனிதனுடைய அதாவது லக்ன பாவகத்தை வைத்து எப்படி நம்ம லக்ன பாவகத்தை வைத்து அந்த ஜாதகருடைய குடும்பாதிபதி, ஆஹ் வீரிய ஸ்தானாதிபதி, சுகாதிபதி, பாக்கியாதிபதி, அட்டமாதிபதி, விரையாதிபதி, அதுபோக கலசர ஸ்தானாதிபதியின் லக்கணத்தை வைத்து எப்படி பார்க்கின்றோமோ இந்த முன்னூத்தி முப்பத்தி ஏழு பெந்துக்களை வைத்துத்தான், அதாவது ஏழு கிரகங்கள் ஒளி கிரகங்கள் ராகு கேதுக்களை தவிர இது எங்கே விளையாடும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ராசி மண்டலம் என்று சொல்லக்கூடிய உயிர் காரகத்தோடு விளையாட. ஏன் கேட்டீங்கன்னா அந்த உயிரை, உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உயிரை இயக்கக்கூடியவனுடைய தன்மையை கொண்டது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு சந்தான பிராப்தி, குழந்தை பாக்கியம் இல்லை, அஞ்சாம் பாவகம் பாதிக்கலாம், அஞ்சாம் பாவகம் கெடலாம். அப்ப இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நம்ம என்னென்னமோ பண்ணி போட்டு குதி போட்டு பார்க்கிறோம். ஆனால் அங்க குருவினுடைய பரல்கள், அதாவது லக்கணத்திற்கு உண்டான பரல்களை வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டேன். ஒரு ஜாதகத்தில் கிரகங்களாலும் தசாபுத்திகளாலும் ஒரு திதியாலும் ஒரு நாம யோகத்தினாலும் ஒரு கரணத்தினாலும் கண்டுபிடிக்க முடியாத ரகசியத்தை கண்டுபிடிக்கக்கூடிய தன்மையை சொல்லக்கூடியது அஷ்டவர்க்க கணிதம். அப்ப அந்த அஷ்டவர்க்க கணிதத்தை கண்டு அதற்கு துல்லியமான பலாபலனை நாம் எடுத்து கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்வதுதான் அஷ்டவர்க்க கணிதம்.
இப்ப தகப்பனுடைய சூரியன் ஒரு கணக்குல, அது ஒரு கணக்கு விடுங்க. சூரியனுடைய காரகத்துவத்திற்கும் லக்கணத்திற்கும் சூரியனுக்கு இவங்க அப்பனுக்கும் மகனுக்கும் ஒத்து வருமா? பூர்வீகம் நம்ம ஆளுங்க சூரியன் நீச்சமாயிட்டான்னு வச்சுக்கிறீங்களா, பூர்வீகம் ஆகாது. சூரியன் நீச்சமாயிடக்கூடாது யார் ஜாதகத்திலேயே. அது சூரியன் நீச்சமாயிட்டானா பூர்வீக சொத்து உனக்கு கிடைக்காது, சொந்த பூமியில இருக்காத, உனக்கு வேலை கிடைக்காது, அரசு உத்தியோகம் கிடைக்காது. உன் வாழ்க்கையில சூரியனுடைய தன்மை போனதுனால உனக்கு சூரியன் டுமீலு. ஆனா சூரியன் நீச்ச பலன் பெற்றவங்கெல்லாம் கோடீஸ்வரனா இருக்கிறாங்க, பெரிய பெரிய அதிகாரிகளா இருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அனுபவிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப சூட்சுமத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொள்பவன் யாருன்னு கேட்டீங்கன்னா, கிரகங்கள் எப்பயுமே சூட்சுமத்துக்குள்ள ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா பிறந்த காலகட்டத்துல அந்த கஷ்டம் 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 கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு அப்புறம் அவனுடைய வளர்ச்சி வரக்கூடிய காலகட்டத்துல அவனுடைய வளர்ச்சி எங்கேயோ போயிடும். அதெல்லாம் ஒரு தனிப்பட்ட கணக்கு. அப்ப இந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய கணக்குகள்ல ஒரு மிகப்பெரிய ராஜ்யம் பிரபஞ்சம், வாழ்வீதிகள், பலவிதமான லோகங்கள். இப்ப ஏழு லோகங்கள்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஈரேழு பதினாலு லோகம் சொல்லுவாங்கல்ல, நான் ஏழு ஜென்மம் பதினாலு ஜென்மம் எடுத்தாலும் உன்னையே மனைவியாக அடைவேன், உன்னையே கணவனாக அடைவேன், அடுத்த பிறவிலே நான் உனக்கே வந்து பிறப்பேன். இப்படி பல கணக்குகள் பேசப்பட்டாலும் இந்த பதினான்கு உலோக லோகங்கள் என்பது, லோகம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு விதமான ராஜ்யம். அப்ப சூரியன் ஏழு கோள்கள்ல எப்பயுமே கோள்கள் முன்பக்கம் பின்பக்கம் இருக்கும். அந்த பின்பக்கம் முன்பக்கம் ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு. அதனால என்ன கேட்டா அதுல இதுல பாதாள சுராதல அப்படின்னு சொல்லிட்டு பதினாலு வகையான லோகங்களுக்கு பெயர் வச்சிருக்கிறாங்க. இந்த பதினாறு வகையான லோகங்கள்ல இருக்கக்கூடிய செயல்பாடுகளை படைப்பவன் பிரம்மன். இந்த பிரம்மனுடைய மகன் தான் நாரதர் அப்படின்ற ஒரு கணக்குக்கு நமக்கு சொல்லுவோம். அப்ப மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசையை நிவர்த்தி கொண்டவர் யார்? யார்? நாரதரே. அப்ப பிரபஞ்சத்துல உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா அதர்மம் கடுமையாக தலை தூக்கும் பொழுது நாரதர் ஒரு கழகத்தை உண்டு பண்ணிட்டு போவாரு. அதை முடித்து வைப்பவர் பிரம்மன், படைத்து வைப்பவன் பிரம்மன், அதை காப்பவன் சிவன், அழிப்பவன் மீண்டும் படைவழி ஒரு அழிவை கொடுத்து மீண்டும் மோட்ச நிலையை கொடுப்பவன் பிரம்மன் என்ற ஒரு நம்முடைய இந்து மத தத்துவத்தினுடைய தன்மை உண்மை. அது மாதிரி இந்த ஏழு கணக்குகள்ல ஏழு வந்து அஷ்டவர்க்க கணிதத்துல முன்னூத்தி முப்பத்தி ஏழு பருகள் ஜோதிட சாஸ்திரத்தில் முழுமையாக சொல்லப்பட்டாலும் இப்ப இந்த லக்கண கணிதம் என்று சொல்லக்கூடிய நாற்பத்தி ஐந்து பலனுடைய கணக்கே ஒண்ணு இல்ல. நம்ம காலையில சாப்பிடுறோம், சாப்பிடுற கண்ணுக்கு முன்னாடி அஞ்சு இட்லி ரெண்டு வடை சட்னி சாம்பார் எல்லாத்தையும் உள்ள தள்ளுறோம். பாக்குறதுக்கு முன்னாடி எல்லாமே இருக்கும். உள்ள போனதுக்கு அப்புறம் அது எங்க போய் என்ன பண்ணி செய்யுதுன்னு யாருக்காவது தெரியுமா? ஏன் பிரம்மன் வயிற்று பகுதியை படைத்திருக்கார் என்று சொன்னோம்னா இந்த படைப்பினுடைய அனைத்து விதமான அர்த்தங்களும் பிரம்மன் கரிய மானனுடைய குந்தி வயிற்றிலிருந்து வந்தவன் தான்.
மகாலட்சுமி வயிற்றிலிருந்து வந்தாங்க சொல்றது. அதனாலதான் என்ன கேட்டீங்கன்னா, அனைவரும் இந்த பூலோகத்தில் பிறக்கக்கூடிய அனைவரும் முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கக்கூடிய தன்மையை தவிர மனிதனாக பாலூட்டி இனங்கள் வரக்கூடியவர்களுக்கு பூரா தாயினுடைய தொப்புள் கொடியில் இருந்து அனைவரும் வயிற்றிலிருந்து பிறப்பவர்கள். பிரம்மன் வயிற்றிலிருந்து பிறந்ததாக, கரியமானுடைய அதாவது வயிற்றிலிருந்து பிறந்ததாக நம்முடைய சொல்லப்பட்டாலும் இந்த பிரபஞ்சத்தின் படப்பு படைப்பு தாயினுடைய தொப்புள் கொடி, அது வயிற்று பகுதி தான் கணக்கு. அதனாலதான் என்ன கேட்டீங்கன்னா, வயிற்று பகுதி காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாவது குணமாக சூரிய பகவான் இருக்கிறான். அவன் ஆத்மாவுக்கு அதிபதியாக இருக்கிறான். அங்கேதான் அடுப்பு இருக்குது, நம்ம வயிற்றுக்கு இருக்கிற அடுப்பு இருக்குது, எரிகிறது, கலக்கிறது, போறது, வர்றது எல்லாம் அதனுடைய கணக்கு. அப்ப நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு கிரகத்தையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிரகத்துல வந்து இன்னைக்கு ராகு கேது மாறுது, மகர ராசி மண்டலத்துக்கு கொட்டோ கொட்டணும் கொட்டுன்னு ஒரு வீடியோ போட்டோம்னா ஒரு அஞ்சு லட்சம் பேர் பாக்குறான். கொட்டுதான் அது கொட்டுதோ கொட்டலை அது ஒரு சமாச்சாரம். அன்றைய காலகட்டத்துல மகர ராசிக்காரனுக்கு ஒரு மனநிறைவு, ஆக ராகு கேது பயிற்சி நமக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும் ஒரு தெம்பாய்க்கிறார். அதுவும் ஒரு வகையில சரிதான் என்னைய பொறுத்தளவுக்கு. காலைல தினப்பலன் சொல்றாங்க, தனுசு ராசி நேயர்களே உங்களுக்கு என்ன நாச்சு இதுல போகுதே, உங்களுக்கு சந்திராஷ்டமம் கொஞ்சம் பார்த்து இருந்தது. சரி, அன்னைக்கு ஏதாவது ஒருத்தன் நடக்கக்கூடிய அவனுக்கு உண்மையிலே அன்னைக்கு நடக்கிறதுனால இருக்கும். சரி, அன்னைக்கு சந்திராஷ்டமம்னு உறங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு கிரகங்களையும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் ஞான திருஷ்டியினால் கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள், அந்த கதிர்வீச்சுக்களுடைய சுபத்தன்மையில கதிர்வீச்சுக்கள் வரக்கூடிய இடங்கள் அனைத்துமே சுபத்தன்மை வாய்ந்ததாக சொல்லப்பட்டாலும் கூட இந்த ஏழு கோள்களுடைய கதிர்வீச்சுக்களை எங்கே செயலாக்கம் செய்கிறது என்று சொன்னா எல்லாம் இந்த லக்ன பாவகம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்ன பாவகத்தினுடைய பலன்கள் நாற்பத்தி ஐந்து பலன் கூட தான் மிங்கில் ஆகும். எந்த ஒரு கிரகமா இருந்தாலும் உலகத்தில் எந்த ஒரு பொருளாலும் ஒரு தனி பொருள் இயங்கவே இயங்காது. இது உலகத்தில் இருந்த ஒரு இயற்கை அடிப்படை தத்துவம். ஒரே ஒரு பொருள் எங்கேயாவது இயங்குமா? நீங்க பார்த்துக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. உலகத்துல இரண்டு விதமான பொருள்கள், அது எதுவாக இருந்தாலும் சரி, துருவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம செய்யக்கூடிய காரியங்களா இருந்தாலும் சரி, வெற்றினா தோல்வி, தாயினா தகப்ப, அண்ணன்னா தம்பி, இப்படி கணவன்னா மனைவி, இப்படி இரண்டு வகையான விஷயத்தோடு தான் ஒரு உலகத்தில் இருக்க பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும். கார்த்திகை ஜோதி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? இன்னைக்கு தான் நிறைய அந்த பழைய புராணங்கள் மறக்கப்பட்டது. பனைமரத்துல இருக்கக்கூடிய பனைமரத்துல இருந்து அந்த பனை மரம் வர்றதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருத்து மாதிரி ஒன்று வரும். அதுக்கு பேரு வந்து பாத்தீங்கன்னா பணம் குருத்துன்னு சொல்றது. அதை எடுத்துட்டு வந்து பனை ஓலையில வச்சு உள்ள வச்சு நெருப்பை பத்த வச்சு சொக்கப்பா கொளுத்துவாங்க. பார்த்துருக்கீங்களா? சொர்க்க, அதாவது என்ன கேட்டீங்கன்னா சொர்க்கத்தை தரக்கூடிய மரம், உலகத்திலேயே சிறந்த மரம், சொர்க்கத்தை தரக்கூடிய மரம் எதுன்னு கேட்டீங்கன்னா பனைமரத்தை தவிர சொர்க்கத்தை தரக்கூடிய மரம் எதுவும் கிடையாது. ஒரு தெய்வீகமாக சொர்க்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மரம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த பனைமரம் தான். அந்த அந்த மரம் தான் செவ்வாய் முருகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய ஆதிக்க தன்மையை, ஒரு உயிரோட்டத்தை, உயிர் சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வீரியத்தை கொடுக்கக்கூடிய மரம் எதுன்னு கேட்டீங்கன்னா பனைமரம் தான். அங்கே ஒரு வீரியத்துக்கு உண்டான கணக்கே, வீரியத்துக்கு உண்டான தலைமை கிரகம் முருக செவ்வாய், செவ்வாய்க்கு உண்டான கடவுள் மூலக்கடவுள் முருகன். அதனாலதான் சொக்கப்படம் வச்சு கொடுத்துறாங்க. அப்ப அதுல இருந்து வரக்கூடிய அந்த தீப்பொறியானது ஒரு விதமான நச்சு கதிர்களை விரட்டக்கூடிய தன்மை இந்த சொக்கப்பனுக்கு உண்டான கதிர்வீச்சுகளுக்கு இருக்கு. இப்படி வீரியத்தினுடைய கணக்கு சொல்லப்பட்டாலும் இந்த வீரியத்தையும் இங்கே லக்கணபாவகம் தனியாக கொடுக்கப்படும். நம்முடைய கணக்குல வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி ஏழு பலன்கள் ஏழு கோள்களுக்கு தான் அஷ்டவர்க்க கணிதத்துல கொடுத்து அந்த முன்னூத்தி முப்பத்தி ஏழு பொருள் பலன்களுக்கு இப்ப பாதி, இப்ப நமக்கு சமீபமாக என்னுடைய அனுபவத்துல பாதி எழுபது வருஷமாக அஷ்டவர்க்க கணிதம் சொல்லிக் கொடுத்த வாத்தியார்கள் படிந்தா ஆதி பலனை போட்டு ஏழுக்கும் போட்டு கண்டிப்பாக அதுல வரக்கூடிய பலன்களை மொத்த பலனை போட்டு ஜாதகருடைய லக்கணத்தை வச்சு இருபத்தி நாலு பலன்களுக்கு மேல இருக்கக்கூடிய பாவகம் சிறப்புன்னு சொல்லப்பட்டாலும் அது அஷ்டவர்க்க கணிதத்தில் மேலோட்டமான கணிதம். அந்த படித்த அந்த கணிதம் படிச்சாலும் ஒண்ணுதான், படிக்கட்டாலும் ஒண்ணு. அப்ப இந்த கணிதங்களை வந்து பாத்தீங்கன்னா இதை நம்ம தெரிஞ்சது தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இதை எப்படி போடணும். ரொம்ப வெரி சிம்பிள். உங்களுக்கு பார்த்தா ஒரு பெரிய இதெல்லாம் சிம்பிளா நீங்க பார்த்த மாத்திரத்திலேயே இந்த கணக்குகளை எப்படி போடலாம்ன்ற கணக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த ஏழு கிரகங்களுடைய கதிர்வீச்சுகள்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாற்பத்தி எட்டு பலன்கள்ல இப்ப சூரியனுக்கு நாற்பத்தி எட்டு பலன்னா இந்த சூரியனுக்கு சூரியன் கொடுக்கக்கூடிய பலன் ஒரு கணக்கு இருக்கா, அப்புறம் சூரியனுக்கு சந்திரன் கொடுக்கக்கூடிய பலனு, இப்படி என்ன கேட்டீங்கன்னா செவ்வாய் கொடுக்கக்கூடிய பலனு நாற்பத்தி எட்டு பலன் இருக்கும். அது மாதிரி சந்திரனுக்கு நாற்பத்தி ஒன்பது பலனு, சந்திரனுக்கு சந்திரன் கொடுக்கக்கூடிய பலனு, சந்திரனுக்கு சந்திரனுக்கு சூரியன் கொடுக்கக்கூடிய பலனு, சப்ப சந்திரன் கொடுக்கக்கூடிய பலன்களை இந்த கணிதத்தோடு ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான பத பலனுடைய கதிர்வீச்சுகள் இருக்குது. இதை நீங்க முதல்ல எடுத்துக்கோங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன கேட்டீங்கன்னா, லக்கண பாவகத்திற்கு அஷ்டவர்க்க கணிதத்தில் இதுவரை உங்களுக்கு இந்த கணிதத்துல நாற்பத்தி எட்டு பலன்களுக்கு உண்டான கணிதம் கொடுக்கப்படவில்லை. இந்த நாற்பத்தி எட்டு கணிதத்தை எங்க கொண்டு அட்டாச் பண்ணணும்னா ஏழு கோள்களை படிச்சுட்டு கடைசியில லக்கண பாவகத்தை சேர்த்தும் போதுதான் இந்த ஜாதகத்தினுடைய இயங்குறதுக்குண்டான கணக்கு வரும். ஒரு மனிதன் படக்கூடிய வாழ்க்கையில் படக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அது தொழிலாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, பொது சமுதாயமாக இருந்தாலும் சரி, இல்ல தான் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும் சரி, அஸ்தவர்க்க கணிதத்தில் நாம் இனிமேல் நாம் பார்க்கக்கூடிய அந்த கணிதத்துல கோச்சார சனி பகவான் பார்க்கும் பொழுது நிச்சயமாக தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் கடுமையான பாதிப்பு செய்வார். குரு பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் இந்த ஜாதகத்திற்கு நன்மையை செய்வார். அப்ப அஷ்டவர்க்க கணிதத்துல நம்ம ஒரு காரியங்கள் செய்யணும். ஒண்ணு இல்ல, ஒருத்தருக்கு கடுமையான அப்ரண்டிஸ் ஆபரேஷன் வயிற்று வலியா துடிச்சிட்டு இருக்கிறான். அப்ப அந்த நேரத்துல நம்ம போய் ஜாதகத்தை பிரிச்சு பார்த்து திசா திதி சூனியா நடக்கிறான், முடக்காய் வழி நடக்கிறான், அஷ்டவர்க்க கணிதம்லாம் பார்த்து நம்ம பார்த்து போறதுக்குள்ளாக என்ன என்ன இது வந்து பாத்தீங்கன்னா நடந்து முடிந்து ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒரு ஜோதிடன் கிரகங்கள் முடிந்து போனவைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை சரி செய்யறதுக்கு முயற்சி செய்யலாமே ஒழிய, வாழ்க்கையில ஒரு மனிதன் ஊழ்வினை கர்மாவால் பாதிக்கப்பட்டதற்கே கிரகங்களும் சரி ஜோதிடர்களும் சரி நூறு சதவீதம் கண்டிப்பாக பொறுப்பேற்றுக் கொள்ள முடியாது. அப்ப எதுக்கு ஜோதிடத்தை படிக்கிறான்? அவ படிக்கணும் அப்படின்னம்னா இது வரைக்கும் முடிச்சு போன சமாச்சாரத்தை நடத்த காமிக்கணும்ல அப்படின்னு சொல்லும் போது, அதாவது என்ன வரக்கூடிய விஷயத்தை இனிமேல் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை இப்ப நீங்க ஜாதகம் பார்க்க வர்றீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி உனக்கு நடக்க போறதை முன்கூட்டியே நமக்கு ஒரு எச்சரிக்கை முடியும். அப்ப ஏற்கனவே ஊழ்வினை கர்மாவல் கண்ணாடி ஜாலியை கீழே விட்ட தவறு விட்ட மாதிரி ஒரு நோயையும் ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரமும் கையை விட்டு அவனை போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தால் நீ உயிர் போனாலும் அதை விடக்கூடாது. அதுல நியாயம், தர்மம், அது போய் நிகழ்ந்த தாய் தகப்ப அண்ணன் தம்பி சென்டிமெண்ட், நம்பிக்கை, யதார்த்தம், இதை பூரா நம்ம செய்யக்கூடிய தொழில் அதற்காக அநியாயம் அடுத்தவங்க பிடிக்க வேணாம். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஜீவ ஆதாரம் நம்மளை விட்டு கையை விட்டு போக போகுதே, அப்படி ஒரு சூழலை நம்ம ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அப்படி ஒரு தெரிந்தோ தெரியாமலோ ஒரு சூழ்நிலை வந்தால் அந்த காலகட்டத்தில் உன் உயிரே போனாலும் அந்த ஜீவனத்தை நீ சென்டிமெண்ட் பார்க்கக்கூடாது, தாய் தகப்பனை பார்க்கக்கூடாது, கொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்கக்கூடாது. எதையுமே பார்க்காமல் உனக்கு என்று இறைவன் கொடுக்கப்பட்ட அந்த ஜீவனத்தை அது ஒரு ரூபாயோ ஒத்த ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ ஒரு லட்சமோ ஒரு கோடியோ, அவன் எவ்வளவு பெரிய ஆள் நம்மகிட்ட ஆளா இருந்தாலும் சரி, அவனை காப்பாற்றிக் கொள்வதற்கு நான் போராடும். இதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். பருந்துகளுக்கு கோழி குஞ்சு இருக்குல்ல, அது இளங்குஞ்சியில வந்து பாத்தீங்கன்னா இளங்குஞ்சிகளை வந்து விரும்பி சாப்பிடும். ஒரு கோழி குஞ்சு கோழி குஞ்சு பொரிச்சு அறுபத்தஞ்சாவது நாள்ல கழுகு வந்து கரெக்டா அந்த கோழி குஞ்சை தூக்கி போகுமாமா. யாராவது கவனிச்சிருக்கிறீங்க? நீங்க கோழி வளர்த்துறவங்க கிராமத்துல யாராவது கவனிச்சிருக்கிறீங்களா? அப்படி அந்த பருந்து அந்த குஞ்சியை தூக்கி கொண்டு போனாலும் இந்த கோழி அதனுடைய தாய் கோழி இருக்குல்ல, அது வந்து சாதாரணமா பறந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி, அஞ்சு அடி, ஒரு ஏழு அடி தான் பறக்கும். ஆனால் தன்னுடைய குஞ்சியை தூக்கி கொண்டு போயிருக்கும் பொழுது ஐம்பது அடி தூரமானாலும் அந்த கோழி தன்னுடைய குஞ்சை காப்பாற்றுவதற்கு, அதாவது அது உடம்புல தைரியமே இருக்காது, இயற்கையாகவே அதை ஐம்பது அடி பறக்கிறதுக்கு உண்டான இயற்கை கொடுக்கல, அந்த இது கொடுக்கல. ஆனால் இருந்தாலும் தன்னுடைய குஞ்சை, தன்னுடைய உயிர் பறிபோகும் பொழுது எப்படி கோழி வந்து பரிதவிச்சு அவனை அந்த கள்ளப்புறம் அந்த அடிச்சு அந்த குஞ்சை காப்பாத்துறதுக்கு, அது ஒருவேளை காப்பாற்றப்படலாம் அல்லது காப்பாற்றப்படாமல் கூட போகலாம். ஆனால் முயற்சி செய்கிறது. இது ஒவ்வொரு ஜோதிடனும் தெரிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான ரகசியமான விஷயம். இது ஜோதிடம்னா பிறகு அங்க பாக்குது இங்க பாக்குதுன்னு சொல்ற காட்டுல ரெண்டு விஷயம். அது மாதிரி நோய்வாய்ப்பட்டால் அவனுக்கு மேச ரிஷபம் பார்த்துக்கிட்டு முடக்காதிபதி தீசுனியாதிபதி பார்த்துக்கிட்டு இவன் போரா பண்ணலாமா? அதாவது நீங்க என்ன ஒரு கண் ஆபரேஷன், ஒரு சாதாரணமா ஆபரேஷன் பண்ணணும்னா ஒரு வயிற்றுக்குள்ள கட்டி அது அவனை உயிரை பாதிக்காமல் தொந்தரவு கொடுத்து கொடுக்கக்கூடியது. உயிருக்கு உண்டான காலகட்டத்துல தயவு செய்து நீங்க ஜோதிட சாஸ்திரத்தை பார்த்து உங்களிடம் கேட்க வருபவர்களிடம் தயவு செய்து jathagam சொல்லாதீர்கள். அது நிச்சயமாக அது பலனை தராது. அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையா இருக்குது, அதை விட்டு அவனுக்கு பிரச்சனையாக அப்படின்னா நீங்க டைம் பார்த்து கொடுங்க, ஓகே. அது போக மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு நீங்க இது இதை விட்டுட்டு நான் பொதுவா ஒரு விஷயம் சொல்றேன். மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய thithi, எடுத்துக்கொள்ளக்கூடிய திதியை காட்டிலும் எடுத்துக்கொள்ளக்கூடாத திதின்னு ஒண்ணு இருக்குது. அந்த thithi எந்த திதின்னு கேட்டீங்கன்னா சதுர்த்தி thithi, சதுர்த்தசி thithi, ஏகாதசி thithi. இந்த மூணு திதியிலேயே எவனொருவன் வைத்தியம் பார்க்க போறானோ அவன் கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல போனா பாம்பு வாயில போனா சேர மாறி வாய் தண்ணி படுத்தால் மீளார். தயவு செய்து திதிகளை கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள்.